அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாதத்தில் 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டியிருக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோடு தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில் 6, 5:30, 6 மணிக்கே வந்து எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால் இங்கே யாரும் வந்து பெண்கள் ஆண்கள் யாருமே இரவில் தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பாக பெண்கள் காலையில் வந்தால் உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்கே ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வந்து வர்றவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு 8 மணிக்குள்ளே இங்கே வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்லை மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்கள் புரட்டணும், இங்கே தங்கக்கூடாது. இந்த விஷயத்தை முழுமையாக மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போகணும், எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்கே யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடித்த உடனே லாக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்துருக்கும். அதனால் யாரும் இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில் வந்தால் சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்களில் நம்ம ஆசிரமத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுங்க, எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம், நன்றி.
அக்ஞானி மெய்ஞானின்னு சொல்றோம். நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இந்த உடல் தான் நான் என்று சொல்றவங்கள அக்ஞானின்னு சொல்றாங்க, இந்த உயிர் தான் நான் என்று உருவாடுறவங்கள மெய்ஞானின்னு சொல்றாங்க. அப்போ இந்த உயிர் தான் நான் என்ற உணர்வு ஏன் எல்லாருக்குமே தோன்றதில்லைங்க சாதாரணமா?
மனிதன் யார் ஒருத்தருமே தனக்குள்ள ஒரு அற்புத சக்தி இருக்குது, அதுதான் நம்மளை ஏக்குது, அதனால தான் நம்ம ஏங்குறோம் அப்படின்றத எவனுமே நினைக்கிறதில்லை. நான் இருக்கிறேங்க அப்படின்ட்டு இந்த உடலை மட்டும்தான் அவனுக்கு அடையாள பொருளாக இருக்குது. இந்த அடையாள பொருளை வச்சுன்னுக்கிறதால இவன் உள்ளக்கிற மெய்ப்பொருளை மறந்துட்டான். அதனால இவனுக்கு நானுன்றது இந்த உடல். அப்போ நானுன்ற இந்த உடல் மேல அவனுக்கு பற்று ஏற்படும் போது நீன்ற ஒரு ஆணவம் அங்கே ஏற்படும். நானுன்ற உடல் மேல ஏற்படுற பற்றால நீன்ற ஒரு பொருளும் ஏற்படும். நான் இல்லைன்னா நீ இல்லையே. அப்போ நான் என்ற பொருள் உயிர் மேல இருந்ததுன்னா நான் தான் நீ, நீ தான் நான் என்று தெரியும். ஆனா உடல் மேல ஏறும்போது ஏற்றத்தாழ்வு உண்டு உடலுக்கு, உயிருக்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது. அப்ப இந்த ஏற்றத்தாழ்வு வரும்போது என்ன நினைக்கிறான்னா, நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்த உன்னை வந்து கும்பிடுறேன் அப்படின்னு வேறுபாடுகள் இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வரும். ஆனா உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த வேறுபாடு வராது. ஏன்னா எல்லா உயிரும் ஒரு உயிர் தானே இல்லையா? அதனால தான் சொன்னார் எல்லா உயிரும் இன்புற்று இருக்குன்னாரு. எல்லாரும் ஒரு உயிர் தான். உடலை யாரும் பேசல, எந்த மகானும் உடலை பத்தி பேசல, எல்லா மகான்களும் உயிரை பத்தி பேசணும். ஆனா இவனுக்கு உயிரை பத்தி நினைக்க நேரம் இல்லை. இவனுக்கு உடலே பெருசா தெரியுது, உடலே அடையாள பொருளாகுது, உடலே நிஜமா தெரியுது. அதனால இவன் உயிரை நம்புறவனுக்கு மெய்ப்பொருள் தெரியல, பொய்ப்பொருள் தெரியுது. அதனால சொல்றான், வெங்காயம் நாற்றுவிட்டு வெகு நாளாய் காத்திருந்து. இந்த உடலு வளர்ந்ததுலேருந்து வெண்காயம், வெங்காயம் இல்லை, ஆனால் பாட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் மாதிரி இருக்கும், அதனால வெங்காயத்தை சொன்னாரு அப்படின்னு நினச்சிப்பீங்க. வெண்காயம், வெண்காயம்ன்றது உயிர். அப்போ இது இளமையிலேருந்து ரொம்ப நாளாக நான் காத்திருந்தேன் இதை பிடிக்கிறதுக்காக. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், வளர்ந்த உடனே வெங்காயத்தை விட்டு மேல் தோல் துன்றல்லோ எனக்கு சாவு வந்துச்சுன்றார். எதை பிடிக்கணும்னு இவ்வளோ நாள் வளர்த்தனோ அதை சாப்பிடல நான், மேல் தோலை துண்ணேன், சாவு வந்துச்சு எனக்கு. ஆனால் இந்த மேல் தோலை விட்டுட்டு வெங்காயத்தை பிடிச்சேன்னா வெகு நாள் வாழ்ந்திருப்பேனே அப்படின்றார். அப்போது வெங்காயம்ன்றது வெங்காயத்தை எடுத்துக்கூடாது. மகான்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ முட்டாள்தனமெல்லாம் எந்த மகானும் சொல்லலை.
வெண்காயம், வெண்காயம்னா உள்ள இருக்குது அழியா பொருள், அது மேல் பொருள் அழியிற பொருள். இந்த காயத்துக்கு சூட்சும உடல் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். புலன்கள், கண்ணு இருக்குது ஆனால் பார்வை இல்லை, இல்லை ஆனால் கண்ணு இருக்குன்னு தெரியலையே. அப்போ கண்ணு இருக்குது பார்வை இல்லை, ஏன் இல்லை? கண்ணுக்குள்ள இருக்கிற ஞானேந்திரியம் இல்லை, கண்ணு இருக்கிற கர்மேந்திரியம் தெரியுது வெளியே.
ம்.
காது இருக்குது ஆனால் கூப்பிட்டா காது கேட்கல. ஏன் கேட்கல? காது இருக்குது கேட்கணுமே, கேட்கல. அப்போ கண்ணுக்குள்ள இருக்கிற ஞானேந்திரியம் இல்லை, காதுக்குள்ள இருக்குது.
ம்.
காது வெளியே இருக்கிற காதுக்கு கர்மேந்திரியம் இருக்குது, அதனால அது வேலை செய்யல. அதே மாதிரி உடல்ல ஸ்தூல தேகம், சூட்சம தேகம். ஸ்தூல தேகம்ன்றது கர்மேந்திரியம், அடையாள பொருள். உள்ள இருக்கிற சூட்சம தேகம் வந்து ஞானேந்திரியம், அது அடையாளமற்ற பொருள். இந்த அடையாளமற்ற பொருளை பிடிக்கணும். பிடிச்சால்தான் அவனுக்கு உண்மை தெரியும். அடையாளமற்ற பொருளை எவன் ஒருத்தன் நம்பி இருக்கிறானோ அவனுக்கு உண்மைகள் விளங்காது சாமி.
ஐயா, அது மகான்கள் பத்தி சொல்றப்போ நீங்களும் அதே தான் சொல்றீங்க, உடலை மறந்து உயிரை நினையுங்கள் என்று. இப்போ உயிரையே நினைக்க நினைக்க வந்து நம்மளுக்கு என்ன கைகூடும் பார்த்தா நிஷ்டையும் சமாதியும் கைகூடும் என்று ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றாரு. சமாதியை விட ஒரு பெரிய ஒரு தியான நிலை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த உயிரை நினைக்க நினைக்க என்ன நேரிடக்கூடும் ஐயா?
உன்னை நீ மறக்க நேரிடும், நிஷ்டை வந்துடும்.
நிஷ்டை, அதுதான் நிஷ்டைங்களா ஐயா?
நிஷ்டையினுடைய தன்மை என்ன? இப்போ கனவு, நிஷ்டை ரெண்டு இருக்குது. எல்லா மக்களும் மனுஷனுடைய நிலை, சராசரி மனுஷனுடைய நிலை மூணு நிலையில தூங்குவான். ஒன்று மூச்சு நிற்பான், இல்லை தூங்கி நிற்பான், இல்லை தூக்கத்தில் கனவு கண்டு நிற்பான். இந்த மூணுக்கும் பேர் என்ன? ஜாக்கிரதா, உறக்கா, சொப்பனா அப்படின்னு இந்த மூணு நிலைக்கு பேர். இதை கடந்து ரெண்டு நிலைகள், துரியம், துரியாதீதம். அப்போ சாதாரண மனிதன் கனவு காணும் போது தூக்கத்தில் அந்த கனவுகள் எல்லாம் இருட்டிலேயே நடக்கும்.
ம்.
கனவுகள் வெளிச்சத்தில் நடக்காது, இருட்டில் நடக்கும்.
ஆமா. ம்.
ஆனா நிஷ்டையும் கனவு மாதிரி தான். ஆனா அந்த கனவுகள் எல்லாமே வெளிச்சத்துல நடக்கும்.
சரிங்க.
இதுதான் நிஷ்டைக்கும் கனவுக்கும் சராசரி கனவுக்கும் வித்தியாசம்.
எஸ்.
அப்ப மனுஷனுக்கு இந்த மூணு நிலை, ஜாக்கிரதா, சொப்பனா, உறக்கா, மூணு நிலையில் தான் மனித வாழ்வு முடியுது. மகானுடைய வாழ்வு துரியம், துரியாதீதம், அஞ்சு நிலையில முடியுது. அப்ப இந்த அஞ்சு நிலைக்கு போகும்போது உனக்கு நிஷ்டை ஏற்படுது. இந்த நிஷ்டையை பழக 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 துரியம் ஏற்படுது.
ம்.
இந்த துரியத்தை பழக பழக இறைவனுடைய நிலை ஏற்படுது.
இப்படி அந்த நிலை சொல்.
கூட்டம் ஜாஸ்தி ஆகும்போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்தை உதவி செய்யணும்னா இன்னைக்கு நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ள உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து தொடக்கத்துக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.